Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பக்கத்தில் அழகாக வந்து சேவல்லாம் வந்து கத்திகிட்ருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னேன்ல, ஸோ ஜாலியாக நான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். மேலே இருக்க அந்த தோல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி இந்த ஆனியன் கட் பண்ணலாம் டக்கு டக்குன்னு கட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு இது மாதிரி வந்து கஷ்டமாக இருக்கிற விஷயம் ஆனியன் அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா வந்து இது கூட வந்து நான் தினையும் கேழ்வரகையும் போட்டு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நம்ம சலிக்க வேண்டாம். நம்ம வடை வந்து தட்டினோம் அப்படின்னா தான் சலிச்சுக்கணும். இது நம்ம பக்கோடா தான் போடுறோம், அதனால நம்ம சலிக்க வேணாம். இது கூட ஆனியன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் கூட நீங்கள் பொடுசாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். மிளகா வந்து சேர்த்துனா பேபி வந்து சாப்பிட கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இது சேர்த்தேன். இப்போ உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. நீங்கள் முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது கீரை கூட இதில் ஆட் பண்ணி நம்ம பக்கோடா வந்து போடலாம். எனக்கு ஈஸியாக கிடைச்சது இந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ முருங்கைக்கீரையை வந்து இது மாதிரி வடை மாதிரி கூட செய்யும் போது கூட நம்ம சேர்த்து வந்து செய்யலாம். அதுவும் நல்லாவே இருக்கும். நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக மட்டும் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேன், ரைஸ் ஃப்ளார். அது ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் கொஞ்சம் வந்து நல்லா நமக்கு கிறிஸ்பியாகவும் அதே மாதிரியே இது வந்து உடஞ்சிட்டு வராமலும் கரெக்டான ஒரு ஷேப் வந்து நமக்கு வருங்கிறதுக்காக நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டான ஒரு பக்கோடா ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து சூப்பராக நம்ம வாங்கின இந்த மண் பாத்திரங்கள் அதை வச்சு நம்ம வந்து எல்லா குக்கிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இந்த மண் பாத்திர கடாயிலே வந்து செஞ்சுட்டேன். நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றுனால லைட்டாக பொங்கி வந்திருக்கு. ஸோ நம்ம அதில் போட்டு எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக பக்கோடாவாக நான் வந்து அப்படியே வந்து போட்டுக்கிறேன். நல்லா வந்து எண்ணெய் வந்து பொங்கி வந்து வரும். ஏன்னா வந்து இது கடலெண்ணெய். இப்போலாம் வந்து நான் சன்ஃப்ளவர் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா சன்ஃப்ளவர் ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து ஹெல்த் இல்லை அப்படிங்கும்போது நம்ம கடலெண்ணெயே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் கடலெண்ணெயே யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ நம்ம கொஞ்சம் நல்லாவே வந்து தீயை வந்து அதிகமாகவே வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளேயும் நல்லா வேகும். ஸோ இப்போ சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து தட்டில் வந்து பிளேட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் தான் இருந்தனால நான் மயோ வச்சு உங்களுக்காக உங்களுக்காக காமிச்சிருக்கேன். ஏன்னா மயோனீஸை விட டொமேட்டோ சாஸ் தான் இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக அதையும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் உங்களுக்காக வந்து காத்துட்ருக்கு. மறக்காமல் நம்மளோட சேனல் பேஜையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு சூப்பராக வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னோடய பேபி இதை வந்து நல்லாவே வந்து சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye.